தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
Madhurakavi Alvar என்று மிகவும் வைணவ உலகத்தினாலே கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஆழ்வாருடைய அவதார தினம். ஒரு புளிய மரம் இருக்கிறது. அந்த புளிய மரத்தடியிலே தான் நம்மாழ்வார் யோக நித்திரை கொண்டிருந்தார், யோகத்திலே இருக்கிறார். சம்சாரம் என்கிறதுல நாம் இந்த சிற்றின்ப போகத்திலேயே இருந்தோம் என்று சொன்னால் அதிலிருந்து மீள முடியாது. அதிலிருந்து மீள்வதற்கு எம்பெருமானுடைய சிந்தனையே ஆகாரமாக பெற்றிருக்க வேண்டும். நம்மாழ்வார் தெய்வமானவர், தெய்வமாக வந்து தெய்வத்தன்மையோடு விளங்கி மதுரகவி ஆழ்வாருக்கு தெய்வமான தன்மையை பெற்றவர். அடித்து சொல்கிறார், தேவு மற்றறியேன், எனக்கு வேறு தெய்வம் இல்லை, நம்மாழ்வாரை தவிர தெய்வம் இல்லை என்று பறைசாற்றிய பெருமை உடையவர் மதுரகவி ஆழ்வார். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்த கிருதமஸ்தகாஞ்சலிம் என்று ராமன் இருக்கிற இடமெல்லாம் அனுமார் இருப்பார் என்று சொல்வது போல நம்மாழ்வார் இருக்கிற இடமெல்லாம் மதுரகவி ஆழ்வார் அவருடைய சிஷ்யர் என்கிற பாவனையிலே இருப்பார். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஹயக்ரீவ கிருபாபாத்திரம் ஆத்ரேய குலபூஷணம் சேவாக்கிய சுவாமினம் சேவே புதன் அபரதேசிகம். மணிமண்டபிகாஸ்தானே மண்டனாய மகீயசே மண்டலாபரணாயாஸ்து துரகாஸ்யாய மங்களம். Temple Xpress அன்பர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்திரை மாதம் தொடங்கினாலே திருவிழாக்கள் தான். பிரம்மோற்சவம் என்றும் பலவிதமான பெயர்களிலே பல உற்சவங்கள் நடைபெறும். அதிலே முக்கியமான 3 விழாக்கள் சித்திரை மாதத்திலே இருக்கிறது. இந்த விஸ்வாவசு வருஷத்தினுடைய சித்திரை மாதத்திலே தொடர்ந்து 3 திருவிழாக்களை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். முதலில் இந்த மாதம் 10ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதி மே 10, மதுரகவி ஆழ்வார் என்று மிகவும் வைணவ உலகத்தினாலே கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஆழ்வாருடைய அவதார தினம். அதற்கு அடுத்த நாள் நரசிம்மர் அவதரித்த திருநாள். அதற்கு அடுத்த நாள் சித்ரா பௌர்ணமி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள். இந்த மூன்றும் தொடர்ந்து 3 நாட்கள் வருவது இந்த சித்திரை மாதத்தினுடைய விசேஷம். மதுரகவி ஆழ்வார் என்பவர் நம்மாழ்வார் என்று வைஷ்ணவ ஆழ்வார்களிலே மிகவும் உன்னதமாக கருதப்படுகிற ஆழ்வார். அப்படிப்பட்ட ஆழ்வாரிடத்தில் தன்னுடைய மனதை பறிகொடுத்து அவருடைய சிஷ்யராக மாறி அவரையே தெய்வமாக கொண்டு ஒரு 11 பாடல்களை அவர் மேல் இயற்றிய அற்புத ஆழ்வார் இவர். இவர் அவதரித்த இடம் தென் tirupathi என்று சொல்லப்படக்கூடிய நவதிருப்பதிகள் திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடம். அதிலே திருக்கோளூர் என்கிற இடத்துல அவதரித்த ஆழ்வார். அங்கிருந்து நன்றாக கல்வியெல்லாம் கற்று வடதேச யாத்திரைக்கு இவர் சென்றார். அங்கே இருக்கக்கூடிய கண்ணனிடமும் ராமனிடமும் மிகவும் ஈடுபட்டு அங்கேயே தங்கிவிட்டார். இங்கிருந்து கிளம்பி போனவர் திரும்பி இங்கே வரலை. ஆனால் இங்கிருக்கும் பெருமாள் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரி என்கிற அற்புதமான நவதிருப்பதிகளின் தலைமையகமாக இருக்கக்கூடிய பெருமாள் பொலிந்து நின்ற பிரான் என்று அவருக்கு திருநாமம். அந்த பெருமாள் நவதிருப்பதிகளின் தலைவர். மதுரகவி ஆழ்வார் தான் எல்லா எம்பெருமான்களையும் அங்கே சேவித்து கொண்டு எழுந்தருள் இருந்த காலத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது உபரிகையில் அடிக்கடி ஒரு ஒளி தோன்றுவதை அவர் உணர்ந்தார். சிலர் காலம் அதை பொருட்படுத்தாமல் இருந்தால் அது தொடர்ந்து அவருக்கு அந்த ஒளி தெரிந்து கொண்டே இருந்தது. இதனுடைய விளக்கத்தை அவர் கூர்ந்து கவனிக்க தொடங்கினார், யோசித்தார். இப்படி ஒரு ஒளி தெரிந்து கொண்டே இருக்கிறதே என்று பார்த்தால் அது தென்திசையிலிருந்து மேல் திசையில் சென்று தோன்றி இவருக்கு அந்த தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. பிறகு அவர் அதை உணர்ந்தார். மீண்டும் ஏதோ ஒரு அதிசயம் அங்கே காத்து கொண்டிருப்பதை உணர்ந்த அவர் தான் வடநாட்டு யாத்திரையை முடித்து கொண்டு மீண்டும் தான் பிறந்த அவதரித்த ஊரை நோக்கி திரும்ப தொடங்கினார். பல இடங்களையெல்லாம் கடந்து கடந்து வரும்பொழுதும் அவருக்கு அந்த ஒளி மற்றும் இரவு நேரத்திலே அற்புதமாக தோன்றிக்கொண்டே இருந்தது தென் திசையில். தொடர்ந்து அந்த ஒளியை தொடர்ந்து இவர் நகர்ந்து வந்தார். யாத்திரையை தொடர்ந்தார். ஸ்ரீரங்கம் போன்ற பகுதிகளையும் தாண்டி தாமிரபரணி ஆற்றின் கரையிலே வந்து அக்கறையை அடைந்து நின்றபோது அந்த ஒளி மறைந்ததை உணர்ந்தார். பார்த்தால் அந்த இடத்திலே தான் பொலிந்து நின்ற பிரான் என்று பெருமையோடு திகழ்கின்ற நவதிருப்பதி நாயகனான பெருமாளை சேவித்தார். அங்கு ஒரு புளிய மரம் இருக்கிறது.
அந்த புளியமரத்தடியிலே தான் நம்மாழ்வார் யோக நித்திரை கொண்டிருந்தார், யோகத்திலே இருக்கிறார். அவரை சென்று சேவித்த பொழுது அந்த ஒளி மறைந்த அந்த இடத்திலே ஒளி மறைந்ததைக் கண்டு இவருக்கு மிகவும் ஆச்சரியமானது. அந்த ஒளி மறைந்ததற்கான அந்த புளி அந்த அக்கம் பக்கத்திலெல்லாம் விசாரிக்கிறார், இது என்னன்னு. இங்கே நம்மாழ்வார் யோக நித்திரையில் இருக்கிறார் அப்படின்றதை கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு சென்றார். அவரை உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலையிலே அவர் தரிசிக்கிறார். பேசாத குழந்தையாக இருந்தது, தியானத்திலே இருந்தது. அந்த குழந்தையை எழுப்ப முயற்சி செய்தார் மதுரகவி ஆழ்வார். எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த குழந்தை எழுந்திருக்கவில்லை. ஒரு சிறு கல்லை அந்த குழந்தையின் மேல், குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய யோக நித்திரையில் இருக்கக்கூடிய ஆழ்வாரின் மேல் எறிந்தார். அது கண்ணை திறந்து பார்த்தது. அது குழந்தை அளவு உருவம்தான் அது. கண்ணை திறந்து பார்த்த உடனே ஆழ்வாருக்கு ரொம்ப ஆச்சரியம். பலவிதமான முயற்சிகள் செய்தும் அது பேசாமல் இருந்ததைக் கண்டு ஒரு வார்த்தை கேட்டார். செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று ஒரு அழகான tamil பாசுர வரியிலே நம்மாழ்வாரை பார்த்து கேட்டார். அதற்கு ஒரே வரியில் ஆழ்வார் பதிலிருத்தார். செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று அதற்கு பதிலே சொன்னார். இருவருக்கும் கேட்ட கேள்விக்கு பதில் வந்ததை மதுரகவி ஆழ்வார் உணர்ந்தார். அவரிடத்திலே சாஷ்டாங்கமாக வணங்கினார், நமஸ்காரம் பண்ணினார், அவரை குருவாக ஏற்றார். இதுதான் வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஆணிவேரான கருத்து என்றதை நாம் உணர வேண்டும். இந்த நம்மாழ்வாரை தரிசித்த அவர் அதற்கு பொருளை எப்படி புரிந்து கொண்டார் என்பதை நாம் ஒருவாறு புரிந்து கொள்ள வேண்டும். செத்தது என்பது செத்து செத்து மடிவது என்பது பொருள். சிறியது என்பது ஜீவனை குறிப்பது. இந்த ஜீவாத்மாவானது ஆன்மா, ஜீவாத்மா என்றெல்லாம் சொல்லப்படுகிறதே, உயிர் என்றெல்லாம் சொல்லப்படுகிறதே, அது ஒரு தாயின் வயிற்றில் பிறக்கிறது, பிறகு வெளிவருகிறது, வளர்கிறது, மடிகிறது, மீண்டும் ஏதோ ஒரு உருவை பெறுகிறது. இதையே தின்று கொண்டு இங்கேயே இருப்பது என்பது மீண்டும் மீண்டும் பிறந்து மீண்டும் மீண்டும் வளர்ந்து மீண்டும் மீண்டும் மறைந்து இந்த சம்சாரம் என்கிற சகதியிலே மாட்டிக்கொண்டு அங்கேயே இருக்கும் என்று நம்மாழ்வார் பதிலிருத்தார். இவர் கேட்ட கேள்வி, நீங்கள் எப்படி உண்ணும் உணவும் இல்லாமல் இருக்கிறீர்கள், நீங்கள் எப்படி உயிர் வாழ்கிறீர்கள் என்ற கருத்தை உடைய கேள்வி அது. அந்த கேள்விக்கு பதிலிருத்தார். இந்த சம்சாரம் என்கிறதுல நாம் இந்த சிற்றின்ப போகத்திலேயே இருந்தோம் என்று சொன்னால் அதிலிருந்து மீள முடியாது. அதிலிருந்து மீள்வதற்கு எம்பெருமானுடைய சிந்தனையே ஆகாரமாக பெற்றிருக்க வேண்டும். பாசம் என்கிற ஒரு கயிறு நம்மை பிணைத்து கொண்டிருக்கிறது.
அதை நாம் அறுத்தெறிய வேண்டும். இறைவனுடைய சிந்தனையிலே இருந்தால் நாம் மேலெழுந்து அவனை அடையலாம் என்ற கருத்தில் இந்த வார்த்தைகள் ஆழமான பொருட்களை உடைய வரிகளாக இந்த வார்த்தைகள் திகழ்கிறது. அப்பொழுது மதுரகவி ஆழ்வாருக்கு தோன்றியது, இவர் மனிதர் அல்ல, இவர் தெய்வம், இவரே தெய்வம் என்று பொருள்படும்படி கண்ணினும் சிறுத்தாம்பு என்கிற பாசுரங்களை அமைத்து இந்த திருவாயும் நம்மாழ்வார் இயற்றிய திருவாய்மொழி போன்ற திவ்ய பிரபந்தங்களை சேவிக்கிற பொழுது மதுரகவி ஆழ்வார் இயற்றிய இந்த கண்ணினும் சிறுத்தாம்பை சேவித்துவிட்டு தான் ஆரம்பிப்பார்கள். நம்மாழ்வார் தெய்வமானவர், தெய்வமாக வந்து தெய்வத்தன்மையோடு விளங்கி மதுரகவி ஆழ்வாருக்கு தெய்வமான தன்மையை பெற்றவர். அடித்து சொல்கிறார், தேவு மற்றறியேன், எனக்கு வேறு தெய்வம் இல்லை, நம்மாழ்வாரை தவிர தெய்வம் இல்லை என்று பறைசாற்றிய பெருமை உடையவர் மதுரகவி ஆழ்வார். இப்படிப்பட்ட ஆழ்வார் நாளைய மறுதினம் 10ஆம் தேதி அவருடைய அவதார தினம் வருகிறது. அதை நாம் நினைத்து கொண்டு மதுரகவி ஆழ்வார் ஒன்று சொல்வது போல் சொல்வார்களே, எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்த கிருதமஸ்தகாஞ்சலிம் என்று ராமன் இருக்கிற இடமெல்லாம் அனுமார் இருப்பார் என்று சொல்வது போல நம்மாழ்வார் இருக்கிற இடமெல்லாம் மதுரகவி ஆழ்வார் அவருடைய சிஷ்யர் என்கிற பாவனையிலே இருப்பார். அவரை மட்டுமே தெய்வம் மனதிலே இருத்தி தெய்வமாக கொண்ட மிகப்பெரிய அற்புதமான ஆழ்வார் இவர். பிற்காலத்திலே ஆழ்வார் என்ற வகையிலே வந்தார். ஆழ்வார்கள் பதின்மரில் இவர் கிடையாது. 10 ஆழ்வார்களை இவருடைய உறுதியான சிந்தனை, நம்மாழ்வாரிடத்தில் ஏற்பட்ட பக்தி, அற்புதமான கருத்து செறிவுமிக்க கண்ணினும் சிறுத்தாம்பு பாசுரங்களை இயற்றியதினால் இவரையும் ஆழ்வார் என்றே பிற்காலத்திலே சேர்த்தார்கள். அப்படிப்பட்ட ஆழ்வாருடைய அவதாரம் நாளைய மறுதினம் சித்திரையில் இவர் அவதரித்தார். சித்திரை மாசத்திலே அவதரித்தார். விசித்திரமான அற்புதமான காரியத்தை இயற்றின ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார். 11 பாசுரங்கள் மட்டுமே அவர் அருளியிருந்தாலும் வேதத்தினுடைய அனைத்து கருத்தையும் விளக்கக்கூடிய பாசுரங்களாக அது திகழ்கிறது. இந்த ஆழ்வார் திருவடிகளுக்கு மங்களாசாசனம் பண்ணி இந்த ஆழ்வாரை கொண்டாடுவோம். அவருடைய இதயத்தில் இருக்கக்கூடிய நம்மாழ்வாரையும் நாம் கொண்டாடுவோம். நல்ல கதியை நாம் அடைவதற்கு இவ்விருவரும் நமக்கு முக்கியமானவர்கள் என்பதை தெரிவித்து கொண்டு அமைகிறேன்.